இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சுருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையே அதுதான் அனானிமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியாவுக்கு முன்னாடி வந்து சொன்னா தான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிகிட்டு இருக்கோம் ஹேண்டில் இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரமாக இருக்கிற இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்க வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதுல நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லா இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்க தொழிற்சாலையில இருக்கட்டும் அதுல வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் தீஸ் sexual செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான் அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுதாராமலிங்கம் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம வந் நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸை ஹேண்டில் இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸை சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கமிட்டியில் இருக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம் அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி உருவாக்கியிருக்கோம் இது வந்து இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்க வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உதவுறத்துக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றது தெரிவிச்சுக்கிறோம் ஸோ இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவாக இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்கள் உடனடியாக புகார் அளிக்கலாம் தைரியமாக இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்கள் சகிச்சுக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்கிறேன் அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றது வந்து நாங்கள் அந்த ஒரு தீர்மானங்களில் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்கள் மேலே வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போதே அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம சல் செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போகிறோம் கேட்டுக்க போகிறோம் ஆனால் சங்கம் உங்கள் பின்னாடி இருக்குது அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்கள் இங்கே இதன் மூலமாக சொல்லிகிட்ருக்கோம் நீங்கள் பயப்படாமல் எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்லை உடனடியாக புகார் அளிச்சிங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சார் அதுதான் வெளியே தெரியப்படுத்த போறது இல்ல சார் இப்ப எங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே இல்லைங்களா அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது நடிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்ப வந்து நிறைய பேருக்கு மேல வந்து புகார் வந்திருக்கு அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்க கூடாது சமூகத்துல இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோட இருக்க கூடாது அப்படின்றதுதான் ஸோ நம்ம என்ன செய்கிறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க புகார் அளிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்போ அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம் இல்லையா ஆஹ்

சரி நான் இங்க என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்து மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசு படுத்துறதை விட சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே அத வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவருக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகைகளை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை